வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் எனக்கு உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க. அம்மா என் கூட வந்திருக்காங்க டூ டேஸாக. அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் கண் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமேல் என் ஃபேஸ் நீங்கள் பார்த்ததில்ல, நான் என்னென்ன வேலைலாம் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்ததில்ல. இனிமேல் வந்து என்னுடைய ஃபுல் வீடியோவிலையும் நான் வருவேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரைஸ் மில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் ஹெல்ப், அவங்க அப்பாவை கூப்பிட்டுருந்தேன். இந்த வாரேன் நீ வெயிட் பண்ணு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அதுக்குள்ளேயே நம்ம அம்மா கூட ஹெல்ப் பண்ணலான்ட்டு துணியெல்லாம் நிறைய துவைச்சி போட்டிருந்தாங்க அம்மா. அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு துணியெல்லாம் அலசி போட்டிருந்தாங்க. அதில் கூட வாடா அம்மாவுக்கு மடித்து வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். யாரோ காலிங் பெல் அடித்தாங்க, யாருன்னு பார்க்க போனேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரின்ட்டு அம்மாவுக்கு அவங்க அப்பா வர தண்டியும் நம்ம மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்குள்ளேயே அம்மா என்ன பண்ணாங்கன்னா இங்கே கோதுமையை கை பார்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அம்மா ரைஸ் மில் போய் அரைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காகவே வேகமாக அம்மா கோதுமையை நல்லா புடச்சி அதில் உள்ள தூசி இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாவு அரைக்க முடியாது பாப்பா வச்சுக்கிட்டு. அதனால் சரி கோதுமை வேறு காலி ஆயிடுச்சா, அம்மா நான் கை பார்த்து கொடுக்கும் பாப்பா அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அம்மா கை பார்த்து நீட் பண்ணி வச்சிட்டாங்க. நம்ம ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டுட்டு வர வேண்டியதான் அப்படிங்கிறதுக்காக சரி அது வரைக்கும் நம்ம என்ன செய்யலான்னா இருக்கிற துணியெல்லாம் மடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் உள்ள துணியை மடிச்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. ஏன்னா அம்மா எவ்வளோ வேலை தான் பார்ப்பாங்க பாவம்ல அப்படின்ட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு. இங்கே ஊசி போட்டுட்டு அப்புறம் வே ரைஸ் மில் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு எனக்கு ஃபீவர் இருக்கிறனால, சளி அதிகமாக இருக்கிறனால சரி ஹாஸ்பிட்டலில் காமிச்சலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதே மாதிரி ரைஸ் மில்லுக்கு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா ஒரு கடைக்கு போயிருந்தாங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் வெளியே. சரின்ட்டு நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு மாவெல்லாம் உள்ளே கொண்டு வச்சுட்டு பார்த்துக்கோங்க. தெரிஞ்ச கடைனால அவங்க அரைச்சிருவாங்க, என்னால் நிற்க முடியல அங்கே. அந்த புகைக்கு அதுக்கு இருமல் அதிகமாக வந்துச்சா, சரின்ட்டு எடை போட்டுட்டு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன் வெளியே. அவங்க வெளியே போய் நில்லுங்க நான் அரைச்சி கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அங்கே வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டேன். இந்த ரைஸ் மில்லில் சூப்பராக அரைச்சி கொடுப்பாங்க நல்லா. நாங்கள் ரெகுலராக இங்கே தான் வருவோம் பார்த்துக்கோங்க. சரின்ட்டு அந்த அண்ணன் கூப்பிட்ருந்தாங்க, எத்தனை கிலோ பாப்பா அப்படின்னு கேட்டாங்களா, அதை கொடுப்பேனே. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா அது அரைக்கக்குள்ளே நான் மெடிக்கலில் போய் டானிக் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு பைக் கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. என்னால் பேசவே முடியல அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. சரின்னு பக்கத்தில் போய் மெடிக்கலில் போய் ஒரு டானிக்கை வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி கிளம்பிட்டேன் பார்த்துக்கோங்க. மாவு அரைச்சி வந்துருச்சு கோதுமை.
அதே மாதிரி ஒரு அண்ணன் காய போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் சரி பாப்பா நீங்கள் தட்டிங்க நான் எடுத்துக்கிறேன்ட்டு அள்ளி அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது வரைக்கும் உங்கள் அப்பா வரவே இல்லை. கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்ட்டு வரவே இல்லை. சரின்ட்டு அவ்வளோத்தையும் நான் தான் அங்கே காய போட்டுட்டு, ஏன்னா நம்ம வந்து அரைச்சிட்டு அங்கேயே காய போட்டு அள்ளிட்டு வந்துடும், வேலை முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து இதை காய போட்டு எல்லாம் பண்ணோன்னா பிள்ளைங்க பண்ண விட மாட்டாங்க. அதனால் பச்சரிசியும் கோதுமையும் ரெண்டுமே நான் அரைக்க கொடுத்துருந்தேன். அதனால் ரெண்டுமே வந்துருச்சு. அந்த தட்டை காய போட்டோம்னா நல்லா கா இது ஆறிடும். சரியாக ஆறிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாத்திரத்தில் அள்ளிட்டு வந்துடலாம். அங்கனே வேலை முடிஞ்சிடும். இதை வீட்டுக்கு கொண்டு வந்து காய போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் காய போட விட மாட்டாளுங்க. சரி, அவங்க அப்பா வந்துட்டாங்க. கொஞ்சம் அது ஆற தண்டி நாங்கள் வெயிட் பண்ணி உக்காந்துட்டு இருந்தோம். நான் மாமா ஒரு செல்ஃபி எடுப்போம் மாமா அப்படின்னு, ரொம்ப நாள் ஆச்சு. அவர் உனக்கு இருக்கிற காய்ச்சலில் இது தேவையாம்மா அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அதான் ஒழுங்காக ஃபேஸ் காட்டுங்க மாமா அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு தாத்தா பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அது வரைக்கும் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு சரி பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே அம்மா என்ன பண்ணாங்கன்னா, கடைக்கு போகணும் பாப்பா நாங்கள். சரின்னு. அதே பிறகு என்ன இங்கே வந்து அம்மாட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, அம்மா தோசை பொடி அரைச்சி தாங்கம்மான்னு. சரிப்பா அரைச்சி தரேன்னு சொல்லிட்டு தோசை பொடி எப்படி அரைக்கணும்னு சொல்லி பாருங்கள். அம்மா சூப்பராக அரைச்சி கொடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வடைச்சட்டியில் நல்லா வறுத்துக்கிற வேண்டியதான். இதே மெத்தடெல்லாம் நீங்கள் தோசை பொடி அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பதினஞ்சு வரமிளகா, வரமிளகாங்கிறது வத்தல், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா இந்த மாதிரி வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு வறுகிற வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் அம்மா பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள், உங்களுக்கு தோசை பொடி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அம்மா ஊருக்கு இன்றைக்கி கிளம்புறாங்க, அதான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னாங்க. சரின்னுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எள், தோசை பொடிக்கு எள் போட்டு வறுத்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வெறும் சாதத்தில் கூட போட்டு பொடி போட்டு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டாங்க ஒரு கைப்பிடி. எள் கருவேப்பிலை, அதே மாதிரி எள் வத்தல், எள் கருவேப்பிலை போட்டு மொதல் வறுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்காங்க உலக்கில். இது என்னென்னா மணி உ உளுந்து, துளி எடுத்த உளுந்துன்னு சொல்லுவோம், மணிப்பருப்புன்னு சொல்லுவாங்க இதை. அதை வந்து என்ன பண்ணால் மொத்தம் ஒரு உலக்கு போட்டுக்கிட்டாங்க அம்மா அளவுக்காக.
கடலைப்பருப்பும் உளுந்தும், கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, ரொம்ப போடாதீங்க, கொஞ்சோண்டு. அது மாதிரி அம்மா என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எண்ணெய் ஊற்றி வறுத்து ஒரு இது பாத்திரத்தில் மாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு வறுத்து வரணும். நம்ம என்ன போட்டிருக்கோம், உளுந்து கொஞ்சோண்டு, கடலைப்பருப்பு, மொள ப வத்தல், எள், இதுதாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக போட்டு அம்மா அடித்து எடுத்துக்கிட்டாங்க பார்த்துக்கோங்க. இது என்ன மொதல் அடித்ததுனால கருப்பில் இருக்கனால பசேன்னு இருக்குது. நம்ம ஃபினிஷிங்கில் பார்த்தா சூப்பராக இருக்கும் பொடி. எல்லாம் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சிட்டாங்க. எல்லாமே அரைச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக சூப்பரான இட்லி பொடி தயாராகிடுச்சு. ஒரு மூணு மாதத்துக்கு வரும் எங்களுக்கு. ஒரு டப்பாவில் பாக்ஸ் பண்ணி அடைச்சி வச்சாச்சு. டப்பாவில் போட்டு வச்சாச்சு. தோசை பொடி ரெடி ஆயிடுச்சு. கோதுமை அரைச்சாச்சு, பச்சரிசியும் அரைச்சாச்சு. ஓரளவுக்கு வேலை இன்றைக்கி அம்மா கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.